ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், போன வீடியோவில் இண்டஸ் வேலி சிவிலைசேஷனில் ஒரு பாதி பார்த்தோம். இந்த வீடியோவில் ரிமைனிங் இருக்கிறத மட்டும் பார்த்துட்டு வீடியோவை வைண்ட் அப் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங் இப்போ பார்க்க போகிற டாபிக், இதில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா வந்துட்டு பெருங்குளம், கிரேட் பாத் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பெருங்குளம் எங்கே இருக்குது அப்படின்னா மொஹஞ்சதாரோ. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இந்த பெருங்குளத்தோட வடிவம் என்ன அப்படின்னா செவ்வக வடிவம். இங்கே படிக்கட்டுகள் எந்தெந்த இடத்துல இருக்கும் அப்படின்னா வடபுறத்துலேயும் தென்புறத்துலேயும் இருக்கும். இதில் நீர் கசியாமல் இருக்கிறதுக்காக இயற்கை தார் கொண்டு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பூசப்பட்டிருக்கும். இந்த இடத்துல சுட்ட செங்கற்களை பயன்படுத்தியிருப்பாங்க. இந்த குளத்தை சுற்றி மூன்று இடங்களில் என்ன இருக்கும்னா அறைகள் இருக்கும். அருகில் என்ன இருக்கும்னா ஒரு கிணறு இருக்கும். அந்த கிணறிலிருந்து நீரை யூஸ் பண்ணி இந்த குளத்தில் விடுவாங்க. ஸோ இதுதான் பெருங்குளத்தில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ். இது மொஹஞ்சதாரோவில் இருக்குது. இது ஒரு செவ்வக வடிவம். வடபுறத்துலேயும் தென்புறத்துலேயும் படிக்கட்டுகள் இருக்கும். மூன்று பக்கம் அறைகள் இருக்கும். இயற்கை தார் பூசப்பட்டிருக்கும். அருகில் ஒரு கிணறு இருக்கும். அங்கேருந்து நீரை இறைச்சிப்பாங்க. இதுதான் பெருங்குளத்தில் இருக்கிற பாயிண்ட்ஸ். நெக்ஸ்ட் போனோம் அப்படின்னா தானிய களஞ்சியம். தானிய களஞ்சியம் அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா ஹரப்பாவில் இருக்குது. இந்த தானிய களஞ்சியம் செங்கற்களால் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அதுக்கு அடித்தளம் இட்டிருப்பாங்க. ஸோ ஒரு உறுதியான ஒரு கட்டட அமைப்பாக அது இருந்திருக்கு. இதில் என்னென்ன எவிடன்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னா அதோட வெடிப்புகளில் கோதுமை, பார்லி, திணை வகை, எள் இதோட மிச்சங்கள்லாம் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதே போன்றதோட தானிய களஞ்சியம் ராக்கி கார்ஹி அப்படிங்கிற இடத்துலையும் கிடச்சிருக்கு. ஸோ ராக்கி கார்ஹி எங்கே இருக்குது? ஹரியானாவில் இருக்குது. இது எந்த பீரியடை சேர்ந்தது அப்படின்னா மெச்சூர் ஹரப்பன் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவோம். முதிர்ந்த ஹரப்பா காலத்தை சேர்ந்தது. ஏன் முதிர்ந்த ஹரப்பா காலம்னு சொல்கிறோன்னா மொத்தம் இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை மூணாக பிரிச்சுப்பாங்க. இயர்லி, மெச்சூர், லேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் இது மெச்சூர் ஹரப்பன் ஃபேஸ், அதாவது முதிர்ந்த காலத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே இருக்கிற கட்டடங்கள். மொஹஞ்சதாரோவில் இன்னொரு முக்கியமான சிறப்பம்சம் என்ன அப்படின்னா இங்கே இருக்கிற மிகப்பெரிய கட்டடங்கள். இதில் பார்த்தோம் அப்படின்னா இருபது தூண்கள் அமைக்கப்பட்டிருக்கும். நான்கு வரிசையாக ஒரு விரிந்த கூடம் மாதிரி, ஒரு பெரிய ஹால் மாதிரி இருக்கும். ஒரு பெரிய அசம்பிளி ஹால் மாதிரி இருக்கும் அது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இவங்களோட ட்ரேட் எப்படி இருந்திருக்கு, வணிகம், போக்குவரத்து, ட்ரேட் அண்ட் டிரான்ஸ்போர்ட் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு இந்த பிக்சரில் பாருங்கள், இவங்க ஒரு சக்கரத்தை பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் அந்த சக்கரத்தில் என்ன இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்போக்ஸ் கிடையாது, ஆரக்கால் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு திடமான சக்கரத்தை பயன்படுத்தி இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா போக்குவரத்துக்கு பயன்படுத்தியிருக்காங்க. போக்குவரத்துக்கு எந்த விலங்கை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா காளைகளை பயன்படுத்தியிருக்காங்க. இவங்க கிட்ட எடைகள் இருந்திருக்கு, அளவைகள் இருந்திருக்கு. ஸோ இதை வச்சு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வணிகம் அப்படிங்கிறதும் செஞ்சுருக்காங்க. இவங்க எந்த நாட்டோட அதிகமாக வணிகம் செஞ்சுருக்கிறதுக்கான எவிடன்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னா மெசபடோமியா. மெசபடோமியாலேருந்து நிறைய வணிகம் நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இதோடைய முத்திரைகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஈராக்கில், குவைத்தில், சிரியாவில் இந்த மாதிரி பகுதிகளில் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து சுமேரியாவில் அக்கோடிய பேரரசர் அப்படிங்கிற ஒருத்தர் இருந்திருக்கிறாரு. அவரோட பேர் வந்து நாரம்சிம் அப்படிங்கிறவர். இவர் சிந்துவெளி பகுதியில் அணிகலன்கள் வாங்கியிருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு எவிடன்ஸும் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. சிந்துவெளியை மெலுக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க, மெலுக்கா என்னும் இடத்துலேருந்து அணிகலன்கள் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாயிண்ட் தான் போக்குவரத்துக்கு காளைகளை பயன்படுத்தியிருக்காங்க. அதுபோல் உருளை வடிவத்தில் இருக்கிற முத்திரைகள் அப்படிங்கிறது சிந்து பகுதிகள்லையும் நம்மளுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உருளை வடிவ முத்திரைகள் அப்படிங்கிறது எங்கே கிடச்சிருக்கு? சிந்துவெளியில் கிடச்சிருக்கு, ஓகே. ஆனால் இது மெசபடோமியாவிலையும் கிடச்சிருக்கு, பாரசீக வளைகுடாலையும் கிடச்சிருக்கு. அப்போது நம்மளுக்கும் அவங்களுக்கும் வணிகம் நடைபெற்றிருக்கு அப்படிங்கிற ஒரு முடிவுக்கும் வரோம் நம்ம. அடுத்து பார்த்தோன்னா கப்பல் கட்டும் தளம். இது எங்கே இருக்குன்னா லோத்தலில் கிடச்சிருக்கு. லோத்தல் எங்கே இருக்குன்னா குஜராத்தில் இருக்குது. ஸோ குஜராத்தில் லோத்தலில் கப்பல் கட்டும் தளம் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த பாயிண்ட்டு, மொஹஞ்சதாரோவின் தலைவர், அதாவது ப்ரீஸ்ட் கிங்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். இவரை பற்றி ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. இது மொஹஞ்சதாரோவில் கிடச்சிருக்கு, ஓகே. ஆனால் இந்த பிக்சரை வச்சு நம்ம மைண்டில் ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்னதுன்னா இது ஒரு ஆண் சிலை. ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னது, இது ஒரு ஆண் சிலை. இவரோட நெத்தியில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு தலைப்பட்டை அப்படிங்கிறது இருக்குது. நெத்தியில் என்ன இருக்குது? ஒரு தலைப்பட்டை இருக்குது. வலது கையில் என்ன இருக்குது அப்படின்னா வலது கையோட மேல் பகுதியில் ஒரு அணிகலன். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒரு அணிகலன் இருக்கும் இந்த இடத்துக்கிட்ட. அடுத்து அவருடைய தலைமுடி, தாடி இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் என்ன இருக்குது? ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கு. அப்போனா ரொம்ப ட்ரிம் பண்ணி ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து காதுகளுக்கு கீழே ரெண்டுத்துலேயுமே துளைகள் இருக்குது. அப்போது இன்னொரு முடிவுக்கு என்ன வராங்க அப்படின்னா தலையில் ஒரு தலைப்பட்டை இருந்துச்சு இல்லையா, அந்த அணிகலன்லேருந்து காது வரைக்கும் ஒரு இணைப்பு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். இவர் ஒரு ஷால் மாதிரி போட்டிருக்காரு. எந்த பக்கம் போட்டிருக்காரு? இடது பக்கம் போட்டிருக்காரு. அந்த இடது பக்கத்தில் பூ வேலைப்பாடுகளும் இருக்குது. இந்த மாதிரியான ஷால்ஸை இப்போ வரைக்கும் இந்த பகுதிகளில் உற்பத்தி பண்ணுறாங்க, மக்கள் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அவங்களுடைய தொழில்நுட்பம். தொழில்நுட்பம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இவங்க எடைகள், அளவைகள் இதெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க இல்லையா. அதில் மிக சிறிய அளவு எது அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாலு மில்லிமீட்டரில் கிடைச்ச ஒரு சிறிய அளவீடு. இது கிடைச்ச இடம் எது அப்படின்னா வந்துட்டு குஜராத்தில் லோத்தல் அப்படிங்கிற இடத்துல கிடைச்சிருக்கு. அடுத்து இந்த பாக்ஸில் மனிதர்கள் ஃபஸ்ட்டு பயன்படுத்தின உலோகம் அப்படிங்கிறத செம்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டாச்சு, இது நடன மாது அப்படின்னு சொல்லுவோம். நடன மாதுனா அது டான்சிங் கேர்ள் அப்படின்ட்டு சொல்லுவோம். இது கிடைச்ச இடம், ஃபஸ்ட் பாயிண்ட் கிடைச்ச இடம் எங்கே? மொஹஞ்சதாரோவில். இதை பார்த்ததுமே ஜான் மார்ஷல் என்ன சொல்கிறாருன்னா, நான் இதை பார்த்ததும் நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இது வந்துட்டு ஒரு வரலாற்றுக்கு முந்தைய காலத்து சிலையாக என்னால் நம்பவே முடியல அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. ஏன்னா இது போன்ற ஒரு சிலைகளை உருவாக்குற இது வந்துட்டு கிரேக்க காலம் வரைக்கும் யாருக்குமே தெரியாது. இதை பார்த்ததும் கிட்டத்தட்ட இது ஒரு மூவாயிரம் வருஷம் பழமையாக இருக்கும்னு நான் நினச்சேன். அதே மாதிரி இது வந்துட்டு மூவாயிரம் வருஷம் பழமையாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாரு.
அடுத்ததாக கேவிடி வளாகம். அதாவது கேவிடி அப்படின்னா கொற்கை வஞ்சி தொண்டி, கேவிடி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் இந்த மாதிரி பேர் வச்சாங்க அப்படின்னா, இப்போ பாருங்கள், பாக்கி பாகிஸ்தான் இருக்குது, ஆப்கானிஸ்தான் இருக்குது. இந்த பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானில் இருக்கிற நிறைய ஊர்களுக்கு தமிழ்நாட்டு பெயர்கள் இருக்கும். அதனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எல்லாமே தமிழ் பெயர்களாக இருக்குது அப்படிங்கிறதுனால கேவிடி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க. மேபி அங்கே இருக்கிற மக்களுக்கும் இங்கே தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் கனெக்டிவிட்டியும் இருந்திருக்கலாம் அப்படின்னு சில வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தானில் இன்றைக்குமே கொற்கை, வஞ்சி, தொண்டி, கூடல்கர்ன்ற மாதிரி பெயர்கள் அப்படிங்கிறது கொண்ட ஊர்கள் அப்படிங்கிறது இருந்திருக்கு. கொற்கை பூம்புகார் அப்படிங்கிறது என்னது? துறைமுகங்களோட பேர், அதுவுமே இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கன்னா ஆப்கானிஸ்தானில் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆப்கானிஸ்தானில் ஆறு இருக்குது. அந்த ஆறுகளுக்கு காவிரி, பொருன்ஸ் அப்படிங்கிற பேர் வச்சுருக்காங்க. அதே மாதிரி பாகிஸ்தானில் இருக்கிற ஆறுகளுக்கு காவேரி வாலா பொருணை, ஒரு பெரிய பேர் மாதிரி கம்ப்ளீட்டாக காவேரி வாலா பொருணை அப்படிங்கிற பேர் வந்துட்டு பாகிஸ்தானுக்கு. காவிரி பொருன்ஸ் அப்படிங்கிறது ஆப்கானிஸ்தானில் இருக்கிற ஆறுகளோட பேர். ஸோ இதை பற்றினது தான் என்னது அப்படின்னா கேவிடி காம்ப்ளெக்ஸ், அதாவது கொற்கை வஞ்சி தொண்டி வளாகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அடுத்ததாக இதெல்லாம் கொஞ்சம் பேசிக்ஸாக இருக்கும். என்ன அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு பேரால் வந்துட்டு என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா சிந்துவெளி மக்களுடைய எழுத்து வடிவம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சா, புலப்பட்டுருச்சா அப்படின்னா இன்னைய வரைக்கும் அது என்ன எழுத்து வடிவம், என்ன எழுத்து அப்படின்னு நம்மளால் வந்துட்டு கம் கணிக்க முடியல. இதுதான் இந்த மெத்தடாலஜி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது எல்லாமே வந்துட்டு பழங்கால எழுத்துக்கள், அதை நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியல. இவங்க போட்டிருந்த உடை அப்படின்னு பார்த்தோம்னா பருத்தி, அதுக்கப்புறம் கம்பளி ஆடைகள் பயன்படுத்தியிருக்காங்க. சுழல் அச்சுகள், அந்த ஊசி மாதிரி யூஸ் பண்ணி அவங்க வந்துட்டு நூற்க நூற்கவும் செஞ்சுருக்காங்க. ஸோ பருத்தி ஆடைகள், கம்பளி ஆடைகளை பயன்படுத்தியிருக்காங்க. இவங்களோட குடியிருப்பு நல்ல உயரமான தளத்தில் கட்டப்பட்டிருக்கு. இப்போ கூட நம்ம என்ன பண்ணுறோம், வீடு கட்டணும் அப்படின்னா கொஞ்சம் உயர் மட்டத்தில் கட்டுறோம். அதே மாதிரி இவங்களோட குடியிருப்பும் அப்படிங்கிறது உயர்ந்த தளங்களில் கட்டப்பட்டிருக்கு. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அடுத்து இவங்கக்கிட்ட ஒரு அரசர் அப்படிங்கிற ஒரு சென்டர் பாயிண்ட் யாருமே இருந்த மாதிரி தெரியல. அதனால் இவங்கள்ட்ட படை அப்படிங்கிறது இருந்ததுக்கான ஆதாரமுமே கிடையாது. இவங்க நிறைய விலை மதிப்பற்ற நகைகள் அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய அணிகலன்கள் அப்படிங்கிறது நிறைய இருந்திருக்கு. ஆண்களும் சரி பெண்களும் சரி இரு இருபாலருமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அணிகலன்கள் அப்படிங்கிறத அணிஞ்சிருக்காங்க. அடுத்து இந்த பாக்ஸில் சிந்துவெளி மக்களுக்கு எதோடைய பயன்பாடு தெரியாது அப்படின்னா இரும்பு குதிரை. ஷார்ட்கட்டுக்கு இரும்பு குதிரைன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த ரெண்டுத்தோட பயன்பாடுமே அவங்களுக்கு தெரியாது. இவங்க ஆபரணம் செய்ய கார்னீலியன் அப்படிங்கிற ஒரு ரெட் ஸ்டோனை யூஸ் பண்ணியிருக்காங்க.
அடுத்த பாயிண்ட்டு, இவங்களை நிர்வகித்தது யார் அப்படிங்கும் பொழுது இவங்களை ஏதோ ஒரு அதிகார மையம் அப்படிங்கிறது இருந்திருக்கணும். இதான் கொடுத்துருப்பான், ஒரு அதிகார மையம் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறாங்க. யாரோ ஒருத்தவங்க இருந்திருக்கணும், அதனால தான் நம்ம என்ன பார்த்துருப்போம்னா கோட்டை பகுதி அப்படிங்கிற மாதிரி பார்த்துருப்போம். அதனால் ஒரு அதிகார மையம் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுடைய தொழில் என்ன அப்படின்னா வேளாண்மை பிரதானமான தொழில். கைவினை கலைஞர்கள் இருந்திருக்காங்க, வணிகர்கள் இருந்திருக்காங்க, கால்நடை வளர்ப்பு அப்படிங்கிறதுமே இங்கே இருந்திருக்கு. இவங்களுடைய மட்பாண்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க சக்கரங்களை கொண்டு மட்பாண்டம் செஞ்சுருக்காங்க. இந்த பிக்சரை பார்த்தாலே தெரியுது, சக்கரங்கள் கொண்டு மட்பாண்டங்கள் செஞ்சுருக்காங்க. சிவப்பு வண்ணத்தில் இந்த மட்பாண்டம் இருந்திருக்கு. இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சில கருப்பு கலரில் வேலைப்பாடுகள் அப்படிங்கிறத பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய மத நம்பிக்கை அப்படிங்கிறது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு எந்த ஒரு ஆதாரமுமே கிடையாது. ஆனால் இந்த ஸ்டாச்சு இதெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு என்ன ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னா ஒரு தாய் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இருந்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரும். அடுத்ததான் இவங்களுடைய கலைத்திறன் அப்படின்ட்டு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதாவது இவங்க வந்துட்டு நிறைய பொம்மைகள் இந்த மாதிரிலாம் நிறைய செஞ்சுருக்காங்க சின்ன பசங்களுக்காக. அந்த மாதிரி பொம்மை வண்டிகள் இந்த மாதிரிலாம் அசையக்கூடிய பொம்மைகள், கை கால் அசையக்கூடிய பொம்மைகள், இந்த மாதிரி வந்துட்டு சக்கரங்களோடு இருக்கிற விலங்குகள், இந்த மாதிரிலாம் நகரக்கூடிய விலங்குகள், இந்த மாதிரி நிறைய விலங்குகள் வந்துட்டு அவங்களுடைய பயன்பாட்டில் அவங்க வச்சுருந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதை பாருங்கள். அடுத்ததாக இந்த ஹரப்ப நாகரிகம் எந்த வருஷம் அழிவை நோக்கி போணுச்சு, சரிய தொடங்குனுச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் தான் இந்த ஹரப்ப நாகரிகம் அப்படிங்கிறது சரிவை நோக்கி போக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ரீசன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வெள்ளப்பெருக்கு இருந்திருக்கலாம், இல்லை வந்துட்டு ஒரு கிளைமேட்டிக் சேஞ்ச், சுற்றுச்சூழல் மாற்றம் இருந்திருக்கலாம், படையெடுப்பு இருந்திருக்கலாம், காடுகள் அழியிறது ஒரு காரணமாக இருந்திருக்கலாம், நோய் பரவி இருக்கலாம் அப்படின்ட்டு நிறைய ரீசன்ஸ் சொல்கிறாங்க. அடுத்து அந்த பாக்ஸில் ஃபஸ்ட்டு எழுத்து வடிவம் அப்படிங்கிறத யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னா சுமேரியர்கள் அப்படிங்கிறவங்க தான் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்துதான் நம்ம இந்த மாதிரி இவ்வளோ வருஷம் பழமையானது சிந்து சிந்துவெளி நாகரிகம் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதை எதை வச்சு சொல்கிறாங்க அப்படின்னா கார்பன் ஃபோர்டீன் அப்படிங்கிற கார்பன் ஃபோ கார்பன் டேட்டிங் அப்படிங்கிற முறைப்படி தான் என்ன பண்ணுறாங்கன்னா கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்து மொஹஞ்சதாரோ அப்படிங்கிறத யுனெஸ்கோவுடைய ஒரு உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக பொதுவான உண்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன கொடுத்துருக்காங்க, இது ஒரு நகர நாகரிகம், இது பெரிய பரப்பளவை கொண்டது, திட்டமிடப்பட்ட நகரங்கள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்ஸாக நம்ம முன்னாடி படித்த அதே விஷயங்கள் தான் இங்கேயுமே வந்திருக்கு நம்மளுக்கு. அடுத்ததாக மீள் பார்வை, அவ்வளோதான். ஸோ இந்த லெசன் இதோட முடியுது. உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கேட்கலாம். Thank you.